வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். குருவின் மாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த மூன்று ராசிக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும். ஜோதிட சாஸ்திரத்தில் முழு சுபர் என அழைக்கப்படக்கூடிய குரு பகவான் தற்போது ரிஷப ராசியில் சஞ்சரித்து வருகிறார். இவர் பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து நான்காம் தேதி பிற்பகல் மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது மணிக்கு வக்ர நிவர்த்தி அடைய உள்ளார். இதன் காரணமாக குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக கூடிய மே பதினான்காம் தேதி வரை சில ராசியை சேர்ந்தவர்களுக்கு பல வேலைகளில் சிறப்பான வெற்றியை பெற்றிடலாம். மேஷ ராசி. மேஷ ராசிக்கு குருவின் வக்ர நிவர்த்தி அடைந்து நேரடி பெயர்ச்சியானது உங்களுக்கு செல்வம் பெருகும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வளமும் நிறைந்திருக்கும். அனைத்து வேலைகளும் குறிப்பிட்ட நேரத்தில் முடிக்க வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வை எதிர்பார்க்கலாம். உங்கள் உடல் ஆரோக்கியம் முன்னேற்றம் அடையும். சிந்தித்து செயல்பட்டால் கடினமான வேலைகளை கூட சிறப்பாக செய்து முடிக்க முடியும். எந்த ஒரு வேலைகளும் வாழ்க்கை துணையின் முழு ஆதரவை பெறுவீர்கள். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சாதகமான பலன்கள் உண்டாகும். நிதி நன்மைகளை பெறுவீர்கள். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி சேர்ந்தவர்களுக்கு குருவின் வக்ர நிவர்த்தியானது பலவிதத்தில் பயனுள்ளதாக அமையும். ஒவ்வொரு வேலையிலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். உங்கள் செயலில் முன்னேற்றம் அடைவீர்கள். உங்களின் செல்வம் அதிகரிக்க வாய்ப்பு பெருகும். குருவின் அமைப்பாளர் உங்களின் தொழில் சிறப்பான பலன்களை எதிர்பார்க்கலாம். பணியிடத்தில் சக ஊழியர்களின் முழு ஆதரவை பெறுவீர்கள். நிதி நிலை முன்பை விட சிறப்பாக மேம்படும். எல்லா துறைகளிலும் மகத்தான வெற்றியை பெற்றிடலாம். சக ஊழியர்களின் முழு ஆதரவை பெறுவீர்கள். தொழில் தொடர்பான விஷயங்களை முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு உண்டு. காதலில் இணக்கமான சூழல் உண்டாகும். கும்ப ராசி. கும்ப ராசி சேர்ந்தவர்களுக்கு குருவின் வக்கிர நிவர்த்தி காரணமாக சாதகமான தாக்கத்தை பெறுவீர்கள். பலவிதத்தில் லாபம் அதிகரிக்கும். முன்னேற்றத்திற்கான சிறப்பான வாய்ப்புகள் பெறுவீர்கள். வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். குடும்ப தொழிலில் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஆரோக்கியம் சிறக்கும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவை பெறுகிறீர்கள்.